ஏழு கழுதை வயசாயும் பிறந்த நாள் கேட்கா அப்படின்னு சொல்லிட்டு கிடக்காரு. இவர் பசாட்டு கிடக்காரு. நம்ம பசாட்டு பிள்ளைகளை கூட்டிட்டு என் தங்கச்சி வீட்டுக்கு கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே என் தங்கச்சி வீட்டை பார்க்க பிள்ளைகளை கூட்டு கிளம்புனேன். போகிற வழியிலே என் மாமன் அப்படியே எனக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்து பெரிய சர்ப்ரைஸ் பண்ணிட்டான். என் தங்கச்சி வீட்டுக்கு போனாலே நம்ம கை காலை வச்சுட்டு சும்மா இருக்கலாம், எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீட்டாக சாப்பாடு வந்துடும். எங்கே போனாலும் நம்மளுக்கு இந்த உபசரிப்பு இருக்காது. அவள் வீட்டில் மட்டும்தான் அப்படி ஒரு உபசரிப்பு. உட்காந்த இடத்துல சூப்பரான சாப்பாடு, நல்ல சிக்கன் பிரியாணி, ரைத்தா, முட்டை கிரேவி அப்படின்னு சொல்லி நல்லா வெளுத்து எடுத்துட்டோம் சாப்பாடு. அதுவும் இல்லாமல் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். வந்து என் பிறந்த நாள் அதுன்னொன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்பவும் போல் நம்மளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாரீ எடுத்துகிட்டு வந்து தந்துடுவா எப்போவுமே. வாங்கிட்டியா இந்த வருஷமும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு வாங்கினேன். அது ஒரு மாதிரி டல் கலராக இருந்துச்சு. சரி இருக்கட்டும், அவளோட ஆசை அது தானே, நம்மளுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டாலும் கெட்டணும் அப்படின்னு சொல்லி எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அந்த சாரீ சூப்பராக இருந்தது அப்படின்னு எடுத்து கெட்டலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு கிஃப்ட் இருக்குது அப்படின்னாங்க. அது என்னடான்னு சொல்லி ஃபோட்டோ ஸ்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க உட்காந்து பார்ப்போம், அது என்ன தான் ஃபோட்டோ ஸ்டாண்டில் என்ன தான் வச்சுருக்கா, யாரோட ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி தருவா, நம்மளோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக உட்காந்து அதை பிரித்து எடுத்து பார்த்தேன். பிரித்து எடுத்து பார்க்க வேறு ஏதோ பாக்ஸு, ட்ரெஸ் பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே சாரீ எடுத்துட்டாலும் அந்த ட்ரெஸ் பாக்ஸ்க்குள்ளே வேறு ஏதோ ஃபோட்டோ வச்சுருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படி ஒரு ஆச்சரியம். ஏன்னா நான் ரொம்ப நாளாக வந்து ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த ஒரு ரெட் கலரில் ஒரு சாரீ. அந்த சாரீ அந்த பொட்டிக்கில் இருந்து எனக்காக ஆர்டர் பண்ணி ப்ளவுஸ்லாம் தைச்சி வச்சு பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அப்போ அந்த சாரீங்க அது சும்மா ப்ராங்க் பண்ணுறதுக்கு அப்படின்னா. இந்த சாரியை நான் ஆன்லைனில் பார்த்தோன்னே அவளுக்கு தான் ஷேர் பண்ணேன். நல்லா இருக்கான்னு கேட்டதுக்கு இது நல்லாவே இல்லை, பட்டிக்காடு மாதிரி இருக்குது, இதெல்லாம் ஒரு சாரியா, இதை போய் நீ ஆசைப்படுறியே அப்படி இப்படின்னு சொல்லிட்டா. உடனே என்ன சொன்னேன், எனக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் தீபாவளிக்கு இதை தான் வாங்க போகிறேன் அப்படின்னு. நீ கேட்டு பாரு அந்த பேஜ்லன்னு சொன்னதுக்கு இந்த கார்த்தி பையனும் சேர்ந்து நம்மளை ஏமாற்றிட்டான். கடைசியில் பார்த்தா அந்த பொட்டிக்கில் அந்த கலரே இல்லையா, வேறு கலரில் தான் வருமா, அது லைட் கலரா அப்படி இப்படின்னு சொல்லி ஸ்டாக் இல்லையான்னு நிலமை சொல்லி நீ ஏமாற்றி அந்த சாரீ மேலே இருக்க ஆசையே எனக்கு மறந்து போச்சு. இவன் எனக்கு வாங்கி தரதுக்காக தான் என்னை அப்படிலாம் சேர்ந்து ஏமாற்றிருக்காங்க ரெண்டு பேரும். அப்புறமா அதுக்கு மேட்சிங்காக த்ரெட்டிங் வளையல்லாம் பண்ணி வச்சுருந்தான். என் பையனும் சேர்ந்து போட்டு விட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க எவ்வளோ அழகாக. எனக்கு அவ்வளோ ஒரு பாசத்தில் அவன் வேறு பாசத்தை பொங்கி எடுப்பான். திடீர்னு திடீர்னு பேசவே மாட்டான், திடீர்னு இப்படிலாம் பண்ணுவான். சூப்பராக பண்ணியிருந்தான். அந்த வளையல் உட்காந்து நல்லா பொறுமையாக பண்ணியிருந்தா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ரெட்டு அப்படி நயன்தாரா மாதிரி இருக்குன்னா அப்படின்னு சொல்லி நானே நானே என்னை பார்த்து பெருமைப்பட்டுக்கிட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு அந்த ரெட் கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. இவர்கிட்ட வந்து கேட்டால் இது என்ன இப்படி சாமியார் கலரில் இருக்குன்ட்டாரு. இவருக்கு இப்படி தானே தெரியும் டேஸ்ட்டு. அம்மனுக்கு சத்தின மாதிரி இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தார். இவருக்கு இதான் பொறாமையில தான் எதையா பேசுவார். வாங்கி தர மாட்டார், வாங்கி கொடுத்தவங்களும் இப்படி கஷ்டப்படுற மாதிரி எதையா பேசிக்கிட்டு இருப்பாருன்னு சொல்லி திட்டி விட்டுட்டேன். போவாங்களேன் அப்படின்னு. உன் தங்கச்சிக்கு டேஸ்ட்டே இல்லை, இப்படி எடுத்திருக்கா அப்படி எடுத்திருக்கான்னு சொல்லி புலம்பிக்கிட்டே கிடந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெட் கலர்னால் நல்லா இல்லாமலாம் இருக்கும், நான் என்ன ரெட் கலர் கட்டினா ரொம்ப கொடூரமாக இருக்கேன், நல்லா தான் இருக்குது. சரி நம்ம தோட்டத்தில் போய் இந்த வெளிச்சமாக இருக்கும்போதே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம்னு சொல்லி வெயிலுக்குள்ளே கொண்டு விட்டாங்க. ஆனால் வெயில் தெரியாத அளவுக்கு சரியான காற்று நல்லா இருந்தது அந்த தோட்டத்தில் போய் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு. ஏதோ மாடல் ஷூட்டுக்கு வந்திருக்கும் போது என்னையை போட்டு புண்ணாக்கி போட்டாங்க. அப்படி போஸ் கொடு இப்படி போஸ் கொடுன்னு. எனக்கு என்ன போஸ் கொடுக்க தெரியுதுன்னு என்னை போட்டு பாடாப்படுத்திங்க அப்படி இல்லானே அப்படி கொடு இப்படி கொடுன்னு என்னை ஒரு முக்கால் மணி நேரமாக அதில் போட்டு கொள்ளு கொள்ளு கொள்ளுன்னு கொன்று எடுத்துட்டாங்க. ஆனால் நல்லா தான் வந்துருந்துச்சு ஃபோட்டோஸ்லாம். அவங்க சொன்ன மாடலெல்லாம் நான் கொடுக்கல, என் இஷ்டத்துக்கு நான் கொடுத்தேன், அது நல்லா தான் வந்துருந்துச்சு. ஆனால் என்னென்னா நாலு முடியும் காற்றுல பர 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 பரன்னு பறந்து எடுக்கு. என்னம்மா காற்றடிக்கு, இதில் எப்படிம்மா நான் நிற்க முடியும், நான் நின்றுவேன், என் முடி நிற்க நாலு முடி தானே இருக்குது, நாலு திசைக்கும் பறக்குது நாலு முடியும்.
சொன்னால் கேட்கால இவா, நம்மளை அசிங்கப்படுத்தினே கொண்டு விடுறது. போதும், இதுக்கு மேலே பொறுமை தாங்காது, வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டேன். சொன்னதே கேட்க மாட்டேங்குது இந்த பிள்ளைகள். அப்புறம் பார்த்தா மேலும் மேலும் ஒரு சர்ப்ரைஸுங்கிற மாதிரி எனக்காக ஒரு கேக் வேறு பண்ணி வச்சுருந்துருக்கா. அழகாக பண்ணி வச்சுருந்தா, ரொம்ப சூப்பராக இருந்தது. என்ன ராஜி இதெல்லாம் பண்ணியிருக்க அப்படிங்க. நம்ம யாருமே இந்த வருஷம் கேக்கே வெட்டலையே, எதுக்கு போட்டு கேக் பண்ண, ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தொடர்ந்து யாருமே கேக்கே வெட்டாமல் இருக்க பிள்ளைங்க கூட எனக்கே சின்ன பிள்ளை மாதிரி பண்ணினேன் அப்படின்னு. நல்லா இருக்கும்ல வெட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரி அப்படியே வெட்டிட்டு பிள்ளைங்க கூட ஹாப்பியாக அதெல்லாம் கொடுத்து சந்தோஷப்பட்டுட்டு கேக் ஊட்டி ஊட்டி, ஆனால் சாஃப்டாக சூப்பராக பண்ணியிருந்தா. நம்மளுக்கும் கொஞ்சோண்டு வாயில கொடுத்துட்டு அப்படி வீட்டை பார்த்து கிளம்பிட்டேன். வேறு என்ன பண்ண, இவர் கூட உட்காந்து அங்கே இருக்க முடியல.